அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் குருவருளும் திருவருளும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் கடந்த ஓராண்டுகளாக ஜென்ம ராசியான உங்கள் ராசியில் அமர்ந்து பல நன்மைகளை செய்து வந்த குரு பகவான் இப்பொழுது குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு செல்றார். இது சூப்பரான இடம். இந்த இடத்துக்கு போயிட்டாச்சுன்னா 96% நல்ல பலன்களை கொடுப்பார். எப்படி நல்ல பலன்களை 96% கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் நமக்கு வாழ்க்கையில் உயர்வை கொடுப்பார். குடும்பம் நல்லா இருந்தால் நமக்கு என்ன கவலை? அப்பா அம்மா எல்லாரும் ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பம் சார், என்னுடைய குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயமும் இறையர்களால் சிறப்பாக நடக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு குடும்பம் அமையும். கல்யாணத்துக்கு திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஆண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் சூப்பர் பெண் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்க்கை வசந்தமாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நல்ல வரன் அமையும், நல்ல சம்பாத்தியக்கார பையனாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல குணமான பையனாகவும் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் நமக்கு திருமணம் நடக்கும். திருமண ப்ராசஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். நிச்சயார்த்தம் நடக்கும், நல்ல ஒரு கெட்டி மேளம் கட்டும், வாழ்க்கையை அற்புதமாக தொடங்கலாம். இரண்டு வீட்டாரும் அற்புதமாக பேசி பழகி அவங்களுடைய அன்பை செலுத்தக்கூடிய ஒரு காலம். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குடும்ப பலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க, அதே மாதிரி நல்ல ஜாப்பில் இருக்கிறவங்க, நல்ல வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய, ஏன்னா தனஸ்தானம், அதனால் உங்களுக்கு நல்ல ஜாப் உண்டு, நல்ல தொழில் உண்டு. எந்த ஒரு தொழில் பார்த்தாலும் அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். சார் இறையர்களால் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஆண்டு. அதாவது 1/5/2024 குரு பயிற்சி ஆகிறார். 11/5/2025 வரைக்கும் ஓர் ஆண்டுகள், ஓர் ஆண்டுகளுக்கு நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக அமையும்னு சொல்லலாம். இது வாக்குஸ்தானம் என்பதனால எங்களை மாதிரி வாக்கு சொல்கிறவங்க, அதாவது பேச்சால் தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் உயர்வு கிடைக்கும். எந்த ஒரு பேச்சையும் நியாயமாக பேசுவீங்க, பேசிய பேச்சை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே போல் பேச்சில் ஒரு கருத்தியல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சமூகவியல் இருக்கும். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த கருத்துக்களை பேசலாம். ஆன்மீக பேச்சாளர்கள், அரசியல் அரங்க பேச்சாளர்கள், விவாத மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், நகைச்சுவை பேச்சாளர்கள் என பேச்சால் வளரக்கூடியவர்கள் சக்ஸஸாக இருக்கும். அதே மாதிரி வழக்குரைஞர்கள் பேச்சாளர் தன்னுடைய வாதத்தை எடுத்து வைப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த ஆண்டில் வந்து ஒரு பெரிய புகழ், ஒரு அந்தஸ்து, நம்மளுடைய ஒரு ஸ்டேட்டஸே உயரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால. அதே மாதிரி குரு பகவான் இந்த இருந்த இடத்துல இவ்வளோ பலன் செஞ்சால் பார்த்த பார்வைக்கு எவ்வளோ பலன், குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. குரு பகவான் அங்கேருந்து மெதுவாக என்ன செய்கிறார், உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தை பார்க்குறார். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்கு அங்கே ஆறாவது இடத்துல அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவான் அங்கே இருக்கிறார்.
அப்போ கேது ஆறாம் இடத்துல உட்காந்தாலே கடன்கள் எல்லாம் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். புதிய கடன்கள் வாங்கணும்னா வாங்கலாம், பிரச்சனைகள் தீர்ந்துடும் இப்படி சொல்லலாம். அதுலேயும் குரு பார்வை இருக்கும்போது ஏன் கவலைப்படணும் சார்? இது வரைக்கும் எனக்கு ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸே இல்லைன்னு கூட இருந்தவங்களுக்கு கூட ஒரு சோர்ஸ் கிடைக்கும். சார் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு வட்டி இல்லாமல் அடைச்சிட்டேன், சில கடன்களை தள்ளுபடி ஆகிட்டுது, சில கடன்களை சொத்தை விற்று அடைச்சிட்டேன், ஏதோ ஒரு வகையில் நான் கடன் இல்லாதவன் ஆகிட்டேன் சார். இப்போ ஒரு நல்ல இப்போ நான் உழைச்ச உழைப்பை வச்சு என்னால் நான் அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை சார், இப்போ நான் வீடு கட்டணும், அல்லது இடம் வாங்கணும், அல்லது ஒரு கார் வாங்கணும், அல்லது தொழில் செய்யணும், இது கடன் வேணும். பேங்க் மேனேஜரே நமக்கு சொந்தக்காரனாக இருப்பார். நமக்கு அந்த ப்ராசஸ் எல்லாம் எளிமையாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடன் கிடைக்கும், கடன் வாங்கிய கடனையும் மறுபடியும் நீங்கள் படிப்படியாக அடைத்து விடுவீர்கள் என்று சொல்லலாம். நான் அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுக்கு கேதும் அங்கே போய் உட்காந்துருக்காரு, அவருக்கும் குரு பார்வை இருக்கும் உங்கள் நட்சத்திர அதிபதிக்கு. அப்போ அஸ்வினி நட்சத்திரம் வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாம். அடுத்தால குரு பகவான் உங்களுடைய அப்படியே அங்கேருந்து ஏழாவது பார்வையாக எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார். ஆயுள் விருத்தி, நோய் நொடி இல்லாமல் வாழலாம். எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தாலும் அந்த நோய் நொடிகள் அகன்று விடும். மருத்துவ செலவுகள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை சின்ன சார் எனக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு இருந்தாலும் கூட அந்த மருத்துவம் நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, நீங்கள் மருத்துவ செலவு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு சார், சூப்பராக பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹெல்த்தியாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வந்து ஒரு இல்லை செலவு இல்லைன்னு கூட ஃபஸ்ட்டு சொன்னாலும் செலவுகள் இருந்தாலும் அது ஹெல்த்தியும் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அடுத்தால எட்டாம் இடம் தான் ரிசர்ச். படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். எல்லாம் வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், நல்ல ஆசிரியருடைய சொற்பொழிவை கேட்பாங்க. அதே மாதிரி பெற்றோருடைய விஷயத்தை எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்பாங்க. படிப்பில் அதிக அக்கறை காட்டுவாங்க. படித்தாதான் உயர முடியுங்கிற ஒரு அமைப்பு இவங்களுக்கே தெரியும். நாளைக்கு இந்த படிப்பை படித்தா இந்த ஸ்டேஜுக்கு வரலாம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவம், இந்த மாதிரி உயர் படிப்புகளை படிக்கணும், நம்ம ஒரு உயர்ந்த ஸ்டேட்டஸுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த படிப்புகள்லாம் படிக்க உயர்கல்வி யோகம் கிடைக்கும், நம்ம நினச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு சிறப்பான ஜாபுக்கு போகிற அளவுக்கு குரு எட்டாம் இடத்தை பார்க்குறதும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பு. இது மட்டும்தான் பார்வையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தால 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. தொழிலில் இருக்கிற போட்டி பொறாமைகள் அகலும். இது வரைக்கும் நான் வேலை தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க கூட ஒரு தொழிலை பார்க்கலாம். சார் இது வரைக்கும் நான் வேலைக்கே போகலைங்கிறவங்களுக்கு கூட ஒரு வேலை கிடைக்கும். அது பெண்களுக்கும் கூட வேலை கிடைக்கும். பெண்கள் வந்து நல்ல ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு என்ன செய்யறார், தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். தொழில் மேன்மை சார். சார் சில இடத்துல நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து தொழில் பார்க்குறோம், நல்லா அதில் ஒரு உயர்வு கொடுக்குறோம், எங்கள் குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். இப்படி பார்க்குற பார்வையும் சூப்பர், இருந்த இடமும் சூப்பர். பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் வளரக்கூடியது, வேலை கிடைக்கக்கூடியது, நல்லா சம்பாத்தியம் பண்ணக்கூடியது, குடும்பத்தில் உங்கள் அந்தஸ்து உயரக்கூடியது, உங்கள் பேரில் சொத்து வாங்கக்கூடியது, அல்லது உங்கள் பேரில் சொத்து வந்து சேரக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பெண்களுக்கு நடக்கும். அழகு சாதன பொருட்கள், ஆபரணங்கள், அணிகலன்கள், தங்க வகை வைர நகைகள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சினிமாக்காரர்களுக்கு, மீடியாக்காரங்களுக்கு, சமூக வலைத்தளத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு புகழ் கிடைக்கும். அவங்க அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது ஒரு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். அந்த சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இது உன்னதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அரசியலில் உங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு பதவி, நினச்ச மாதிரி ஒரு அந்தஸ்து, தொண்டர்களுடைய பலம், சமூக அக்கறையோடு செயல்படுவது, மக்களை கவருவது, அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டுகள் செய்யலாம். ஒரு நல்ல தொண்டு நிறுவனங்களோட சேர்ந்து நம்ம தொண்டுகள் செய்யலாம். இல்லைன்னா சொந்த பணத்தை போட்டு தொண்டுகள் பண்ணி நம்ம வந்து அரசியலில் ஒரு பெரிய ஆள் ஆகலாம். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து இந்த குரு பெயர்ச்சி காலம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அஸ்வினி நட்சத்திரத்துக்காக இந்த குரு பெயர்ச்சியை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். டெய்லி வந்து கேது அப்படின்னாலே ஒரு ஞானம் மிகுந்தவர்கள்னு அர்த்தம். அப்போது நீங்கள் கண்டிப்பாக குருவுடைய மந்திரங்களை தினமும் ஒரு 108 முறை பாராயணம் பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டு ஒரு சித்தருடைய உங்களுக்கு பிடிச்ச 18 சித்தர்களில் அல்லது உங்களுக்கு பிடிச்ச இன்றைக்கி பல சித்தர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க, அந்த சித்தர்களுடைய என்ன செய்யலாம் மந்திரங்களை நம்ம தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா கேதுங்கிறது சித்தர்கள், சித்தர்களும் ஒரு குரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் இவங்களெல்லாம் கும்பிடலாம். பதஞ்சலி சித்தரை கும்பிடலாம், அகத்தியரை கும்பிடலாம், புரிஞ்சுங்களா? பாம்பாட்டி சித்தரை கும்பிடலாம். இப்படி நீங்கள் வந்து சித்தர்களுடைய வழிபாடு இல்லைன்னா சித்தர்கள் அடங்கிய கோயில்களுக்கு போகலாம். விஸ்வாமித்திரர் அடங்கிய என்ன செய்யலாம், கூடங்குளத்துக்கிட்ட இருக்கிற விஜயாபதிக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் வியாழக்கிழமை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புரிஞ்சுங்களா? இது போக என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவக்கிரகத்தில் இருக்க குருவை வியாழக்கிழமை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. சுபபலன்கள் இன்னும் கூடும். அந்த நவக்கிரகத்தில் இருக்கிற குருவுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு என்ன செய்யுங்க, ஒரு மஞ்சள் வஸ்திரம் அணிஞ்சு, நல்ல மஞ்சள் வகையான பூக்கள் அணிஞ்சு, நல்ல ஒரு தூப தீபம் என்ன செய்யுங்க காட்டி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் இந்த பலன்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி 1/5/2024 11/5/2025 வரைக்கும் நீங்கள் தான் யோகம் செஞ்சவங்க. உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க போகுது. உங்கள் ஜாதகமும் இன்னும் சூப்பராக இருந்துட்டா கவலையே இல்லை. பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பலன்கள் சரியாக கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது பர்சனலாக குற்றம் இருக்கா அப்படிங்கிறத அஸ்ட்ராலஜிட்ட என்ன செய்யுங்க, அனலைஸ் பண்ணுங்கள். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் வரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.